ஏழை, எளிய மற்றும் தந்தை இழந்த பெண் குழந்தைகளுக்கு தங்க நாணயம் வழங்கிய உதவி நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய பா ஜ க தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம் எல் ஏ. பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வரும் பா ஜ க தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம் எல் ஏ பெண் குழந்தைகளுக்காக மோடியின் மகள் திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கி அதன் மூலம் தந்தை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு படிப்பிற்கான செலவினை ஏற்று செயல்படுத்தி வருகிறார். மேலும் குழந்தைகளுக்கு அமுதம் இலவச பசும்பால் திட்டம், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை பிரச்சினைகளுக்கு மருத்துவ சிகிச்சை, பெண்களுக்கான கோலப்போட்டி, ஃபேஷன் ஷோ, குழந்தைகள் நலத்திட்டம், கடை வைத்துள்ள பெண்களுக்கு நிவாரண உதவி, கடனுதவி உள்ளிட்ட பல பணிகளை தொடர்ந்து பெண்கள் பாதுகாப்பில், பெண்கள் முன்னேற்றத்தில் வெறும் பேச்சுக்களால் மட்டுமல்லாமல் களத்தில் இறங்கி பெண்களின் தேவை அறிந்து அனைத்து உதவிகளையும் செய்வதில் முன்னுதாரணமாக திகழ்கிறார் எம் எல் ஏ வானதி சீனிவாசன். அதன் ஒரு பகுதியாக covai சின்னியம்பாளையம் அவிநாசி சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பில் குடும்ப விழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தந்தையில்லாத நூறு ஏழை பெண் குழந்தைகளுக்கு பா ஜ க தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம் எல் ஏ சார்பில் தங்க நாணயம் வழங்கினார். முன்னதாக கோதனம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானவர் பங்கேற்று பயனடைந்தனர்.
கொடுப்பதையே ஆனந்தமாக கொடுப்பதுங்கிறது இன்னும் பெரிய புண்ணியம். இப்ப கோதானம் பண்ணோம், அதவங்கெல்லாம் அந்த மாடு ரொம்ப சாதுங்க, ஒண்ணுமே பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டுக்காரங்கெல்லாம் கூட இருந்து மனசாட ஆசையா கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி இங்க நிகழ்ச்சிக்காகவும் எத்தனையோ பேர் ஆனந்தமா கொண்டு வந்து என்னங்க அதை கொடுங்க, ஏழைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கொடுக்கும்போது அது இறைவன் வந்து நம்மளுக்கு அதை விட பல மடங்காக நம்முடைய குடும்பத்தையும் நம்மையும் பார்த்து கொள்வார். அதற்கென்று ஒரு வாய்ப்பை உருவாக்குகிறது இருக்கு இல்லையா, அதைத்தான் திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அந்த வாய்ப்பு. வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒருவரோட குழந்தைங்களுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு அந்த குழந்தைங்களை நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் மோடியின் மகள்னு பேர் வச்சேன். ஏன்னா ஒரு நாட்டோட பிரதமரோட மகள் அப்படிங்கிற ஒரு உணர்வோட அந்த குழந்தை படிக்கணும், தன்னம்பிக்கையோட இருக்கணும். நான் வந்து யாரும் இல்லாத ஆள் கிடையாது, அப்பா இல்லாத பொண்ணு கிடையாது, எனக்கு ஒரு நாட்டோட பிரதமரே அப்பாவா இருக்காருங்கிற உணர்வு அந்த பெண்ணுக்கு கூட அது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சார் நம்ம கிட்ட. அப்ப என்ன ஆகும், அந்த பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு அந்த குடும்பத்துக்கு நம்ம ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் எங்களோட ஒர்க் ஆரம்பிச்சோம். இந்த மாதிரி ஒரு நூறு பெண் குழந்தைங்களை அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இதுக்கான யோசனை பண்ணி அப்போ அவர் சொன்னார், அம்மா நீங்கள் எத்தனை குழந்தைங்களை வேணாலும் தத்தெடுத்துட்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு. அப்போது மஞ்சுளா அவர்கள் பொள்ளாச்சியிலிருந்து ஆள் அனுப்பிச்சு அந்த நூறு குழந்தைங்களுக்கும் தீபாவளிக்காக ட்ரெஸ்ஸஸ் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னு. சுலபமாக ஒரு ட்ரெஸ்ஸை மெட்டீரியல் கொடுத்துடலாம், ஆனால் மஞ்சுளா ஆளை போட்டு எங்களோட ஆஃபீஸ்லேயே உட்கார வச்சு வர்ற குழந்தைங்களெல்லாம் அளவெடுத்து தீபாவளிக்கு ரொம்ப அற்புதம் ஆரம்பிச்சாங்க. மேலே படிக்கிறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், காலேஜில் ஃப்ரீயாக கொடுக்குறோம் சீட்டு அப்படின்னு. அதில் ஒரு சில குழந்தைங்கள்லாம் விளையாட்டுல பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காங்க, படிப்பில் நல்லபடியாக படித்து வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூடுதலாக அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் தங்க காசையும் கொடுக்க போகிறோம். ஸோ இது சேலத்தில் ஒரு தடவை இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில தான் நான் வந்து கலந்துட்டேன். அப்போ இதே மாதிரி காயின் கொடுக்கும்போது எப்படி வந்து ஆதிஷா விமனுக்கு அப்படின்னு தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் விமனோட ஹெல்த்து, வீட்டில் வந்து பெண்களுக்கு உடம்புனா பார்க்க மாட்டோம். அதுக்கப்புறம்.